உஷார்! இந்த மினுமினுக்கும் பானங்கள் உங்க உயிருக்கே ஆபத்தாகலாம்னு ஒரு அதிர்ச்சி செய்தி வந்திருக்கு, தெரியுமா உங்களுக்கு? இப்போல்லாம் நம்ம ஊர்ல இளைஞர்கள் மத்தியில ரொம்ப பிரபலமா இருக்கிற எனர்ஜி ட்ரிங்க்ஸ் பத்தி தான் இந்த பரபரப்பு தகவல். இது உடம்புக்கு புத்துணர்ச்சி தரும்னு நினைச்சு குடிச்சா நம்ம இதயத்துக்கே ஆபத்துன்னு சொல்றாங்க மருத்துவர்கள். குறிப்பா இதய நோய் உள்ளவங்களுக்கு இது ரொம்பவே மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். ரத்த அழுத்தம் அதிகரிச்சு இதயத் துடிப்பே மாறிடலாமாம். இது மட்டும் இல்லாம மூளையில் இரத்த குழாய்கள் திடீர்னு சுருங்கி பக்கவாதம் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்காம். சாதாரணமா ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு நானூறு மில்லிகிராம் காஃபின் தான் எடுத்துக்கணும். ஆனா இந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸ்ல ஒரே ஒரு பாட்டிலேயே இந்த அளவை விட அதிகமா இருக்கு. இதை தொடர்ந்து குடிச்சா மன அழுத்தம், தூக்கமின்மை, செரிமான பிரச்சனை, உடல் எடை அதிகரிப்புன்னு நிறைய பிரச்சனைகள் வருமாம். முக்கியமா சாராயத்தோட கலந்து குடிச்சா நிலைமை இன்னும் மோசமாகும். உடலுக்குள்ள என்னென்னமோ பாதிப்புகள் வருமாம். மாத்திரை மருந்து சாப்பிடுறவங்க இது பக்கமே போகாதீங்கன்னு சொல்றாங்க. அப்போ என்னதான் பண்றது? காஃபி, டீ, இளநீர், கம்மங்கூழ்னு நம்ம பாரம்பரிய பானங்களே நமக்கு நல்லது. இந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸ்ல இருந்து விலகியே இருங்க. அடுத்த தலைமுறை ஆரோக்கியமா வாழணும்னா இந்த தகவல் எல்லோருக்கும் போய் சேரணுங்க. உங்க கருத்து என்ன? இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க.